டிக்கி என்ற நிறுவனத்தை சேர்ந்த ரவிக்குமார் நாரா என்பவரோடு தமிழக அரசு ஒரு ஒப்பந்தம் போடுகிறது. சிஎம்டபிள்யூ எஸ்எஸ்பிக்கு யார் யாரெல்லாம் பயனாளிகள் என்பதை டிக்கி நிறுவனத்தின் தேசிய தலைவர் திரு ரவிக்குமார் நாரா அவர்கள் அறிமுகப்படுத்துவார். ஃபர்ஸ்ட் இந்த அடிப்படையே இந்த ஸ்கீம்ல அப்செட். ஒரு தனியார் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடுகிறது. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், கவர்மெண்ட் அவங்க ஸ்கீம் போடாம எதுக்கு வந்து தனியார்கிட்ட கூப்பிட்டு நீ பயனாளி அடையாளம்,
பயனாளிகள் அடையாளப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம்?
இதுக்கு எதுக்கு தனியார் நிறுவனம் எதுக்கு?
ஆமா.
என்ன காரணம் என்றால் இந்த திட்டத்தை முன்மொழிந்தது selvaperunthagai. இந்த ரவிக்குமார் நாராவை தமிழகம் அழைத்து வந்து selvaperunthagai தான் தமிழக முதல்வருக்கே அறிமுகம் செய்து வைத்தார். நீங்கள் வாகனம் வாங்கிட்டீங்க, உங்கள் மெட்ரோ வாட்டர் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் உடனடியாக போய் அங்கே எந்த இடத்துல கழிவுநீர் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். இதுதான் ஒப்பந்தம். நார்மலாக இந்த ஸ்கீமு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கணும். அந்த பயனாளிகள் உள்ளபடியே தொழில் முனைவோர்களாக ஆகியிருக்க வேண்டும். இந்த இடத்துல தான் ஜென்கிரீன் நிறுவனமே உள்ளே வருகிறது. உங்கள் வண்டி என்கிட்ட கொடு, இந்த மெட்ரோ வாட்டர் என்னென்ன வேலை சொல்லுதோ அதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன். சரி, பதிலுக்கு அண்ணனுக்கு நீ என்ன தருவ? ஒரு எண்பத்தி ஏழு பேர் மட்டுமே இதில் உண்மையான சுத்திகரிப்பு தொழிலாளிகள். மீதம் இரநூத்தி முப்பது பேரில் ஒரு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட யார் யாருக்கெல்லாம் சிபில் ஸ்கோர் இல்லையோ, அமௌண்ட் அவுட்ஸ்டாண்டிங்கோ, இவர்கள் அத்தனை பேருக்குமான பணத்தை selvaperunthagai ஒரே நாளில் கட்டுகிறார். மெட்ரோ வாட்டர் உங்களுக்கு ஒரு மாதம் மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். நீங்கள் டீசல் செலவு, லேபருக்கு வச்சேன்ல அந்த செலவு, வண்டி டயர் மாற்றின செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு, இந்த செலவெல்லாம் போக உனக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் என்று கொடுத்து விடுவார். மெட்ரோ வாட்டர் கொடுக்கும் மூன்று லட்ச ரூபாயோ ஐந்து லட்ச ரூபாயோ ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி தானே காசு, நிறைய வேலை கூட செய்திருப்பார்னு வச்சுக்கலாமே. அந்த பணம் மொத்தமும் ஜென்கிரீன் நிறுவனத்திற்கு செல்லும்.
நீங்கள் பேசியதற்கு பிறகுதான் இந்த விவகாரத்தை வந்து வெளியில தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து தொழில் முனைவோர் இதே வேண்டாம், எங்களை பர்மனன்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எஸ், ஆயிரத்தி ஐநூறு பணியாளர்கள் உங்களிடம் இருக்கிறார்கள். அவர்கள் கேட்பது, நான் இருபத்தி மூணு வருஷமா தற்காலிக பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நிரந்தரம் பண்ணுன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் அவர்களை வைத்து தான் கழிவுநீர் சுத்தம் செய்ய வேண்டும். அதற்கு பதிலாக தொழில் முனைவோரை உருவாக்குகிறோம்னு சொல்லிட்டு யாராவது ஒரு இரநூறு பேருக்கு வண்டி கொடுத்துட்டு இந்த வேலையை நான் பார்த்துட்டேன்னா அப்போ தற்காலிக பணியாளர்களுக்கான தேவையே இல்லாமல் போயிடுது இல்லை.
ம். தொடர்ந்து இந்த மாதிரியான கோரிக்கைகள் வச்சேன் அப்படின்னா நான் வெளியிலேருந்து யூஸ் பண்ணிக்கிறேன், நாளைக்கு உனக்கே வேலை இல்லாம போயிடும் அப்படின்றத மிரட்டுறதுக்கான.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி ஆந்திர பிரதேசத்திலாம் இதே மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணி ருசி கண்டுட்டார். தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி இருக்குங்க இருக்கு என்று சொல்லும்போது தான் selvaperunthagai அவரை அழைத்து வருகிறார். பாருங்க, திராவிட மாடல் முதல்வர் ஒருத்தர் இருக்காரு, எதுவுமே தெரியாது. எங்கேயாவது கொஞ்சம் விவரமான சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க. இங்கே அந்த பிரச்சனையே கிடையாது. நமக்கு கூட்டு போய் எப்படி ரெடி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு savukku shankar அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கிலோர், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நான் பல்வேறு நெருக்கடிகள் சமீபத்தில் சமீப காலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன், மக்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் நடந்த அந்த சம்பவம் அது மிகப்பெரிய அளவில் ஒரு வருந்தத்தக்க கண்டிக்கத்தக்க ஒரு சம்பவமாக தான் பார்க்க முடியுது. தாய் தன்னுடைய தாய் தனியாக இருக்கும் பொழுது அந்தளவுக்கு வந்து ஒரு கும்பல் உள்ளே புகுந்து கழிவு நீரை ஊற்றி மலத்தை அள்ளி வீசி வீடை முல்லாக நா நாசம் பண்ணியிருக்கிறாங்க. பல்வேறு விவகாரங்களில் வந்து நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஆனால் அது எல்லாம் அதில் எல்லாம் வராத அளவிற்கான எதிர்ப்பு இதில் வந்திருக்கு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் குற்றம் சாட்டக்கூடிய முக்கிய நபராக selvaperunthagai இருக்கிறார். அவருடைய விஷயத்தில் வந்து இந்த டிக்கி வண்டி வாங்கி கொடுக்குறதுல மிகப்பெரிய அளவில் ஸ்கேம் நடந்திருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு கார்ப்பரேஷன், அது அதாவது சென்னை கார்ப்பரேஷன் கீழே இருக்கக்கூடிய ஒப்பந்த பணியாளர்களை தாண்டி இவர் வந்து ஒரு தனியாக ஒரு நபர்களை கொண்டு வந்து அதில் உள்ளே புகுத்தி இருக்கிறாரு. இது மூலம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே selvaperunthagai மட்டுமே வந்து பயனாளியாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டெல்லாம் கடுமையாக வச்சுருக்கிறீங்க. முதல்ல எப்படி இந்த இந்த விவகாரத்தில் எப்படி இந்த ஸ்கேம் நடந்திருக்கு, ஆரம்ப கட்ட கட்டத்துலேருந்து இதை வந்து முடியாது.
நேற்று நீங்கள் இந்த துப்புரவு தொழிலாளிகள் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார்கள், நீங்கள் இதை பார்த்திருப்பீர்கள்.
ஆமாம்.
நான் அவங்கக்கிட்ட பேசும்போது தான் எனக்கு தெரியுது, இருபத்தஞ்சு வருஷமாக தற்காலிக பணியாளர்களாக இருக்கிறார்கள் என்பது எனக்கு வியப்பூட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
ம் ம்
ஒரு ரெண்டு வருஷம் இருப்பாங்க, நாலு வருஷம் இருப்பாங்க, அதிகபட்சம் பத்து வருஷம் இருப்பாங்க.
ம்
ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும்.
ம்
ஆனால் இந்த சிஎம்டபிள்யூ எஸ்எஸ்பியில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளிகள் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சிலர், இருபது ஆண்டுகளாக பலர் தற்காலிக பணியாளராக அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இந்த திட்டம் என்பது என்னவென்று கேட்டீர்கள் என்றால், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்பதை தமிழக அரசு செயல்படுத்துகிறது.
ம்
மத்திய அரசு நமஸ்தே என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறது. அதாவது அது மேனுவல், மனிதனே சுத்திகரிப்பு பணியில் ஈடுபடுவதை தவிர்ப்பதற்காக மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறது. ஸோ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃபண்ட்ஸ் ரெண்டையும் சேர்ந்து சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு ஒரு தொழில் முனைவோர்களை ஆக்க வேண்டும் என்று அவங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி தருது. இவ்வளோ தான் அந்த ஸ்கீம்.
ம் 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 ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ தான் அந்த ஸ்கீம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சுத்திகரிப்பு தொழிலாளி, நீங்கள் வந்து ஒரு தொழிலாளியாக ஒப்பந்த அடிப்படையில் இங்கே வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க.
ம்
உங்களை கூப்பிட்டு நீ ஏன்ப்பா இந்த வேலையெல்லாம் பண்ணுற, நீ வந்து தொழில் முனைவோர் ஆகு, உனக்கு தெரிஞ்ச தொழிலுக்கே நாங்கள் இந்த வண்டி வாங்கி தர்றோம் அப்படின்ட்டு இந்த வாகனத்தை கொடுப்பார்.
ம்
ஆறாயிரம் லிட்டர் ஒரு வண்டி, ரெண்டாயிரம் லிட்டர் ஒரு வண்டி.
ம்
இந்த ஆறாயிரம் லிட்டர் வண்டியை வந்து நம்ம எடுத்துப்போம் உதாரணத்துக்கு. அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் அந்த ஒரு வாகனத்தோட விலை.
ம் ம்
அதில் முப்பத்து ரெண்டரை லட்சம் ரூபாயை கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குது உங்களுக்கு.
ஓ,
ஐம்பது பர்சன்ட் மானியம், ஃபிஃப்டி பர்சன்ட் மானியம்.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மானியம். ம்
மீதி முப்பத்தி ரெண்டரை லட்சத்தை நீங்கள் வங்கி கடனாக பெறலாம். அந்த வங்கி கடன் பெறும்போது ஆறு சதவீத வட்டிக்கு, இவ்வளோ கம்மியாக வட்டி எங்கேயும் தர மாட்டாங்க, ஆறு சதவீத வட்டி.
ம் ஆமாம்.
அந்த வட்டியில் கழிவு உண்டு.
ம்
இவ்வளோ ஸ்கீம். அதாவது என்னென்னா, அந்த அடிநிலையிலும் அடிநிலையில் இருப்பவர்களை கரம் தூக்கி விட வேண்டும்ன்றதுக்காக ரெண்டு அரசுகளும் சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம்.
ம். ம்.
கிலோர் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு அரசிலேயே தாட்கோ என்ற ஒரு துறை இருக்கிறது.
ம்.
Tamil Nadu Adi Dravidar and Adi Dravidar housing and development corporation. அந்த துறைக்கு வேலையே என்னென்னா ஆதி திராவிடர்களின் நலன்களுக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேஷன் அது. அந்த துறையோட இணையதளத்திலே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளிகளுக்குன்னு தனி சிஸ்டம் சிஸ்டம் அங்கே ஸ்கீமு வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இந்த ரெண்டு திட்டத்தையும் சேர்ந்து இதை செயல்படுத்தலாம் என்று தமிழக அரசு முனைகிறது. வழக்கமாக தாட்கோவின் கீழே இது போல் இந்த ஆதி திராவிடர்களுக்கு ஆட்டோ வாங்கி தர்றது, வண்டி வாங்கி தர்றது, இது போல் பல திட்டங்களை அவர்கள் ஏற்கனவே செயல்படுத்தி வருகிறார்கள்.
ம்.
இந்த ஸ்கீமை வந்து கவர்மெண்ட்டு நினச்சாங்கன்னா செயல்படுத்தியிருக்கலாம். ஆனால் அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தவில்லை. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிக்கி என்ற நிறுவனத்தை சேர்ந்த ரவிக்குமார் நாரா என்பவரோடு தமிழக அரசு ஒரு ஒப்பந்தம் போடுகிறது. டிக்கி நிறுவனமும் தமிழக அரசின் சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தோட மேலாண் இயக்குனர் திரு கிர்லோஷ்கர் கிர்லோஷ் குமார் என்ற நினைவு, அவரும் ரவிக்குமார் நாரா என்பவரும் இந்த ஒப்பந்தத்தை கையெழுத்திடுகின்றனர்.
கழிவுநீர் அகற்று வாரியம். ம்.
இந்த ஒப்பந்தத்தின்படி சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பிக்கு யார் யாரெல்லாம் பயனாளிகள் என்பதை டிக்கி நிறுவனத்தின் தேசிய தலைவர் திரு ரவிக்குமார் நாரா அவர்கள் அறிமுகப்படுத்துவார்.
ம்.
ஃபஸ்ட்டு இந்த அடிப்படையே இந்த ஸ்கீமில் அப்சர்டு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா.
ம்.
ஏன்னா நீங்கள் கவர்மெண்ட்டு உங்களுக்கு கீழே நேற்று அந்த தொழிலாளிங்கெல்லாம் கத்துனா பார்த்தீங்க, ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கோம் ஏன் நாங்கள் இங்கன்ட்டு.
ஆமா. ஆமா.
அதில் கூப்பிட்டு யார் யாருக்கெல்லாம் லோன் எலிஜிபிலிட்டி, ஃபஸ்ட்டு நீங்கள் அதில் எலிஜிபிலிட்டி பார்க்கணும்.
ஆமா.
கடன் வாங்குறதுக்கு சிபில் ஸ்கோர் இருக்காது, ஏற்கனவே இது போன்ற திட்டங்களின் கீழ் வாங்கிய கடனை சிலர் திருப்பி செலுத்தியிருக்க மாட்டார்கள், அவர்கள்லாம் டிஃபால்டர்ஸ், இன்எலிஜிபிள் ஆகிடுவீங்க.
ம். ஆமா.
அதில் தகுதியானவர்கள் நீங்கள் வந்து ஓப்பனாக அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா விண்ணப்பிப்பாங்க இல்லைங்களா?
ம்.
ஸோ இது மாதிரி அவங்கக்கிட்ட வாங்கியிருந்தாங்கன்னா அரசே இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்க முடியும்.
ம். ம்.
மாறாக அரசு ஒரு தனியார் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடுகிறது. இந்த டிக்கி என்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு என்று நினைக்கிறேன் மும்பையில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம் இந்த டிக்கி நிறுவனம். அந்த நிறுவனத்தோடு சிஎம்டிஏ சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி போடக்கூடிய ஒப்பந்தம் என்னன்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு நலத்திட்டம் செயல்படுத்த போகிறோம், இந்த நலத்திட்டத்துக்கான பயனாளிகளை நீங்கள் எங்களுக்கு கண்டறிந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், கவர்மெண்ட்டு அவங்க ஸ்கீம் போடாமல் எதுக்கு வந்து தனியார்கிட்ட கூப்பிட்டு நீ பயனாளி அடையாளம் ஐடென்டி, இதுக்கு எதுக்கு தனியார் நிறுவனம் எதுக்கு?
பயனாளிகள் அடையாளப்படுத்துறதுக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம்? ஆமா.
என்ன காரணம் என்றால் இந்த திட்டத்தை முன்மொழிந்தது selvaperunthagai. இந்த ரவிக்குமார் நாராவை தமிழகம் அழைத்து வந்து selvaperunthagai தான் தமிழக முதல்வருக்கே அறிமுகம் செய்து வைக்கிறார். முதல்வருக்கு அவர் விளம்பர மாடல் முதல்வர் அல்லவா, இந்த மாதிரி சார் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு இது மாதிரி பண்ணலாம், இவர் ரவிக்குமார் நாரா ஆந்திராவில் தெலுங்கானாலாம் பெரிய தொழிலதிபர் சார் இவர், இவர் வந்து இந்த மாதிரி அங்கே எல்லாம் பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்கிறார், இது போல் பல மாநிலங்களில் துப்பு சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்காக இவர் வேலை செய்கிறார்னு சொன்ன உடனே ஷூட்டிங்னு அவனை தான் அவர் கிளம்பிடுவார்.
ம். ம். ம்.
அப்படி அருமையான ஐட்டம் வாங்க நம்ம ஒரு ஷூட்டிங் எடுக்கலான்ட்டு ரெடி தயாராகி விடு. இந்த ரவிக்குமார் நாரா தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் இதே போல சுத்திகரிப்பு தொழிலாளிகளை ஏமாற்றியவர். அங்கே இது போன்ற மோசடி வேலைகளில் இவர் ஈடுபட்டிருக்கிறார் என்று அங்கே இருப்பவர்கள் இவர் மீது புகார் எழுப்பியிருக்கிறார்கள். ஸோ இதை அறிமுகப்படுத்துகிறாங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இது மாதிரி எந்த அரசாக இருந்தாலும் சரி, நான் இப்போ இன்றைக்கி வந்து எனக்கு முதல்வர் கூட எனக்கு நெருக்கம் இருக்கிறது, நான் கிலோரை கூட்டிகிட்டு போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஆந்திராவில் தலித்துகளுக்காக வேலை செய்கிறவர் இவர் ஒரு ஸ்கீம் சொல்கிறாருன்னு சொன்ன உடனே அரசு விசாரிக்க வேண்டும். கிலோர் யார் ஃபஸ்ட்டு இதை கேட்கணும், யோ பண்ணணும்.
கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும்ல.
ஆனால் இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு என்றால், நாச்சியப்பன் பாத்திர கடையில் வாங்கிய ஒரு கோப்பையை எடுத்துக்கொண்டு நான் உலகக்கோப்பை வென்றிருக்கிறேன் என்று ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவர் போனால் அவரு கூடவும் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய முதல்வர் தான் நமது முதல்வர். நீங்கள் அதை மறந்து விடக்கூடாது.
ஆ.
அது நகைச்சுவையை ஒதுக்கி விட்டு பார்த்தீர்கள் என்றால் எவ்வளோ பெரிய செக்யூரிட்டி லேப்ஸ் அது. நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும்.
நிச்சயமா.
ஜெயலலிதா கிட்ட நெருங்க முடியுமா அப்படி?
ம்.
எடப்பாடி பழனிசாமிகிட்ட நெருங்க முடியுமாங்க நீங்கள்? அப்படி கருணாநிதிட்ட நெருங்க முடியுமா? யோ யார் யாவன் ஃபஸ்ட்டு அதானே கேட்பார்.
ம்.
அப்போது தந்தையிடமும் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார், இன்னொரு பா பாத்திர கடைக்கு போய் இன்னொரு கப்பு வாங்கி மகனிடமும் புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். அப்படிப்பட்ட அரசு தான் இது. அவங்கக்கிட்ட போய் சொன்ன உடனே பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கவர்மெண்ட் சைன் தி அக்ரிமெண்ட், இந்த திட்டத்தை டிக்கி மூலமாக செயல்படுத்துகிறோம் என்று முடிவெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த டிக்கியோடு தமிழக அரசு ஒப்பந்தம் செய்த பிறகு பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல டிக்கியோட சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி அக்ரிமெண்ட்டு, இதை வந்து ரவிக்குமார் நாராவும் அவரோட முகநூல் பக்கத்தில் ப அது அரசு விழா, அது ரவிக்குமார் நாராவும் அவரோட முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார், செல்வ பெருந்தகையும் அதை பதிவிட்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
இது முடிந்த பிறகு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு புதிய நிறுவனம் ஒன்று பதிவு செய்யப்படுகிறது, Gen Green Logistics and Managements Private Limited. இந்த நிறுவனம் ஆர்ஓசி சென்னையில் பதிவிட பதிவு செய்யப்படுகிறது. அந்த நிறுவனத்தோட முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு சின்னையா தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. இந்த நிறுவனம் எந்த எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் என்றால் குரூப் மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இப்போ இந்த நிறுவனத்தை தனியாக வச்சுருவோம். ஸோ ஒரு இருநூற்றி முப்பது பயனாளிகளை அரசு கண்டறிந்து கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் அன்று ஆறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல்வரே இந்த பயனாளிகளுக்கு வாகனங்களை வழங்குகிறார். அந்த கட்டத்தில் தான் எனக்கு இந்த தகவல் தெரிய வருகிறது, இதில் ஒரு ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று. அதற்கு பிறகு நான் விசாரிக்க விசாரிக்க தொடங்குகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜென்கிரீன் நிறுவனம் எங்கே இயங்குது, உள்ள உண்மையிலே இது என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்றதை கண்டறிய வேண்டும் என்பதற்காக நான் அந்த நேராக அந்த ஜென்கிரீன் அலுவலகத்துக்கு இங்கே தானே இருக்குது சென்று நேராக ம் டி நகர் பதினாறு சின்னையா தெரு சென்று அந்த தெருவுக்கு சென்று பார்த்தா போதுமான பராமரிப்பின்றி இலை தழைகள் எல்லாம் படர்ந்து கிடக்கக்கூடிய ஒரு பழைய கட்டிடம் அது.
ஓ! எந்த ஏரியா? இந்த டி நகர்ல இருக்கு. ம். ம். ம்.
ஒன்றரை கிரவுண்டுக்கு இருக்கும், பெரிய ப்ராப்பர்ட்டி.
ம்.
யாருடையது இந்த கட்டிடம் என்று விசாரித்தால் முப்பது ஆண்டுகளாக செல்வ பெருந்தகையோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் தான் அது.
ம்.
தமிழ் பழைய திரைப்பட நடிகை ஒருவர் சரோஜாதேவி யார் என்று தெரியவில்லை, அவர் வைத்திருந்து அவரிடமிருந்து கைமாறி பல பேர்கிட்ட போய் கோர்ட்டில் லிட்டிகேஷனில் மாட்டி இவர் போய் அங்கே உட்காந்துட்டு டேரா போட்ட ஒரு கட்டிடம்.
ம்.
இப்போவும் போனீங்கன்னா செல்வ பெருந்தகையோட போஸ்டர்கள் அங்கே ஒட்டப்பட்டிருக்கும்.
ம்.
அதே முகவரியில் ஏஎஸ்பி லாஜிஸ்டிக்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தோட பெயர் பலகை இருந்தது. நான் இப்போ அதை பார்த்துட்டு நான் என்னன்றது எனக்கு தெரியவில்லை, வந்து விட்டேன். அதற்கு பிறகு நான் வந்து இந்த ஜென்கிரீனோட வேலை என்னவென்பதை விசாரிக்கும் போது தான் இந்த இந்த ஸ்கீம் என்னன்றதை சொல்லிடுறேன்.
ம்.
வண்டி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
ம்.
வண்டி கொடுத்த பிறகு சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி டெண்டர் விடும்.
ஓகே.
நாங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு சுத்திகரிப்பு பணி செய்கிறதுக்கு எங்களுக்கு வாகனங்கள் வேண்டும், யார் யாரெல்லாம் வாகனங்கள் வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் எங்களோடு வந்து ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசிடமே கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான வண்டிகள் இருக்குது. அந்த வண்டிகளை பராமரிக்கும் வேலையைத்தான் ஐநூற்றி எழுபது நிரந்தர தொழிலாளர்கள் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு ஒப்பந்த பணியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒப்பந்த பணியாளர்களா? ம். ம்.
இது போக, இது போதுமானதாக அல்ல, இது போக எங்களுக்கு அடிஷ்னலாக வாகனங்கள் வேண்டும், உங்கள்கிட்ட வண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் கூட வந்து ஒப்பந்தம் போட்டுக்கோங்க என்று கவர்மெண்ட் வந்து அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று டெண்டர் விடுறாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு வண்டி இருக்குன்னு உங்கள்கிட்ட வச்சுங்க, நீங்கள் வண்டி இருக்கோ இல்லையோ நீங்கள் டெண்டரில் பிட் பண்ணுறீங்க.
ம். ம். ம்.
சார் நான் வந்து உங்களுக்கு சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பிக்காக வேலை செஞ்சு தரேன்ட்டு அந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் அந்த டெண்டரில் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி இந்த பாருங்கள், நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வந்து கழிவுநீர் அகற்ற வேண்டும், உங்களுக்கு ஒரு மீட்டர் கழிவு அகற்றுவதற்கு இவ்வளவு ரூபாய் என்று உங்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள்.
ம். ம். ம்.
இந்த ஒப்பந்தத்தின்படி நீங்கள் வாகனம் பெற்ற பயனாளியாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், சிஎம்டிஏ ஒரு ஐநூறு மீட்டருக்கு ஒரு நா ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் இரண்டே கால் லட்சம் ரூபாயை சிஎம்டிஏ சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி உத்தரவாதம் தருகிறது. நீங்கள் வாகனம் வாங்கிட்டீங்க, இவங்க மெட்ரோ வாட்டர் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் உடனடியாக போய் அங்கே எந்த இடத்துல கழிவுநீர் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும்.
ம். ம்.
இதுதான் ஒப்பந்தம். ஸோ இந்த பயனாளிகள் எல்லாம் கொடுத்து விடுகிறார்கள். கொடுத்து விட்ட பிறகு நார்மலாக இந்த ஸ்கீமு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கணும். அந்த பயனாளிகள் உள்ளபடியே தொழில் முனைவோர்களாக ஆகியிருக்க வேண்டும். இந்த இந்த இடத்துல தான் ஜென்கிரீன் நிறுவனமே உள்ளே வருகிறது. இந்த ஜென்கிரீன் நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, இப்போ நீங்கள் பயனாளினா உங்ககிட்ட போய் உன் வண்டியை நீ இங்கெல்லாம் நடத்த முடியாது, உனக்கு வண்டிக்கு ஒரு டிரைவர் போடணும், ரெண்டு கிளீனர் போடணும், அந்த வண்டியை ரெகுலராக ஆப்ரேட் பண்ணணும், வண்டிக்கு டீசல் செலவு, அந்த மெயின்டெனன்ஸ் செலவு, இது எல்லாத்தையும் பண்ணணும்.
ம்.
உன்னால் பண்ண முடியுமான்னா, சுத்திகரிப்பு தொழிலாளிகள் கடைநிலையிலும் கடைநிலை ஊழியர்கள், அவர்களால் இதை பராமரிக்கும் அளவுக்கு அவர்கள் திறன் பெற்றவர்கள் அல்ல. ஸோ இந்த ஜென்கிரீன் நிறுவனம் போய் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் வண்டியை என்கிட்ட கொடு, இந்த மெட்ரோ வாட்டர் என்னென்ன வேலை சொல்லுதோ அதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன், சரியா, பதிலுக்கு அண்ணனுக்கு நீ என்ன தருவ என்று கேட்டால் உனக்கு மாதம் மாதம் ஒரு இருபத்தஞ்சாயிரமோ முப்பதாயிரமோ கொடுத்துட்றேன்.
ம். ம். ம்.
இப்படி பார்த்தால் அடிப்படையில் அந்த சுத்திகரிப்பு தொழிலாளி ஏதாவது ஒரு வேலையை செய்யணுமா? அதில் செய்ய வேண்டியிருக்குமா?
ஆமா. ம்.
எந்த வேலையும் இல்லை.
ஆமா.
உங்கள் பேரை லென் பண்ணிட்டீங்க, வண்டி உங்கள் பேரில் வருது, நீட் நேரத்தில் கையெழுத்து போடுறீங்க, கையெழுத்து போட்டு முடித்த உடனே வண்டி உங்கள் பேருக்கு வந்துடுது.
ம்.
வண்டியை நீங்கள் இந்த ஜென்கிரி நிறுவனத்தில் கொடுத்துட்டேன்னா அவங்க பாட்டுக்கு போய் வேலைகளை செஞ்சுட்டு போகிறீங்க, மாதம் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்துடும்.
ம். மாசம் மாசம் பணம் வந்துரும். ஓகே.
இது எந்த சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு கசக்கும்? அப்படியே இருந்தாலும் அந்த சுத்திகரிப்பு தொழிலாளி இதனால் பயனடைந்தால் மகிழ்ச்சி தான் இல்லைங்களா?
ம். ம். ம்.
ஆனால் ஒரு எண்பத்தி ஏழு பேர் மட்டுமே இதில் உண்மையான சுத்திகரிப்பு தொழிலாளிகள்.
ம்.
எண்பத்தி ஏழு போ பேர் போக மீதம் இரநூத்தி முப்பது பேரில் ஒரு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட அத்தனை பேர்களையும் அந்த பெயர்களை பரிந்துரை செய்து அவர்களுக்கு இந்த உத்தரவை மற்றும் வாகனத்தை பெற்றுக் கொடுத்தவர் திரு selvaperunthagai.
அவங்களாம் உண்மையான தூய்மை பணியாளர் கிடையாது.
இல்லை, உங்களுக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் இதை கொடுப்பதற்கும் நிபந்தனைகள் இருக்குது.
ம்.
நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் நாலு லட்சமோ என்னமோ என்று நினைக்கிறேன், நாலு லட்சத்துக்கு மிகக்கூடாது.
ம். ம். ம்.
அண்ட் வங்கியில் கடன் வாங்க நீங்கள் தகுதியானவராக இருக்க வேண்டும்.
நீங்கள் எங்கேயாவது லோன் வாங்கிக்கிட்டு கட்டாமல் இருந்தீங்கன்னா சிபில் ஸ்கோர் இல்லை, அடி வாங்கிடும்.
ஆ கட்டாம இருந்தா சிபில் ஸ்கோர் அடி வாங்குவோம்.
இது போல் பல்வேறு நிபந்தனைகள் இருக்கின்றன. ஆனால் selvaperunthagai பரிந்துரைத்து வாங்கியவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள். பலர் வழக்கறிஞர்கள், பலர் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்கள், பலர் கடன் வாங்கி லோனில் டிஃபால்ட் ஆனவங்க.
ம்.
சரி, லோனில் டிஃபால்ட் ஆனவங்களுக்கு லோன் எப்படி கிடைப்பது கிடைக்கும் என்ற ஒரு கேள்வி இருக்கும் அல்லவா?
ம்.
யார் யாருக்கெல்லாம் சிபில் ஸ்கோர் இல்லையோ, அமௌண்ட் அவுட்ஸ்டாண்டிங்கோ, இவர்கள் அத்தனை பேருக்குமான பணத்தை செல்வ பெருந்தகையை ஒரே நாளில் கட்டுகிறார். கட்டிவிட்டு இதில் சிலருக்கு வங்கிகள் அப்பவும் தரமாட்டேன்றாங்க லோன்.
ஆ.
அப்போது எங்கே கடன் பெறப்படுகிறது என்று கேட்டீர்கள் என்றால், மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மாவட்ட கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெறப்படுகிறது.
ஓ!
உங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸில் லோன் வாங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம். லோனு குடுக்குறாங்க. ஆமா.
கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறு வணிகம் செய்கிறதுக்கு, வ இது நகை கடன் வச்சுக்கலாம், சின்ன சின்ன தொழில், இதுக்கு தான்.
ஆமா. சிறு வணிகம் செய்றவங்க, சிறு குறு வணிகம் செய்றவங்க. ஆமா.
கமர்ஷியல் பிஸ்னஸ்லாம் பண்ணுறதுக்கு இது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி ஸ்கீமுக்கெல்லாம் அதை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க.
நகைக்கடனு, அதேமாரி விவசாய கடன், இது மாதிரியான சின்ன சின்ன விஷயம். ம்.
இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கென தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலர் இந்த திட்டத்திற்கென நீங்கள் கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெறலாம் என்று சிறப்பு அரசாணையை வெளியிடுகிறார். ஏன் மாவட்ட கூட்டுறவு வங்கிகள் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். திரு selvaperunthagai அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மற்றும் எம்எல்ஏ என்ற முறையில் பொது கணக்கு குழுவின் தலைவர், பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி சேர்மேன் அவர்.
ஆமா. ஓ!
பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி சேர்மேனுக்கு கீழே தமிழ்நாட்டோட எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வரும்.
ம்.
அப்போ மாவட்ட கூட்டுறவு வங்கி வந்துருதா? அப்போ இவர் கூப்பிட்டு சொன்னால் எப்படி கொடுக்காம இருப்பீங்க?
ம்.
கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதில் ஆடிட்டில் ஒரு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி வேலைக்கு தூக்கிடுவார் அவர்.
ம்.
ஸோ இதை இதன் மூலம் ஒரு நூற்றி ஐம்பது பயனாளிகள் செல்வ பெருந்தகைக்கு நெருக்கமான நூற்றி ஐம்பது பயனாளிகள் பெறுகிறார்கள். அந்த பயனாளிகளோட பட்டியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா, வார்டு கவுன்சிலரோட மனைவி, வழக்கறிஞர், செல்வ பெருந்தகைக்கு யார் யார் அவங்க ஃபேஸ்புக்கெலாம் பார்த்தேன்னா எல்லாரும் செல்வ பெருந்தகையோட எங்கள் தந்தை, ஆசான், குரு என்று போட்டிருப்பார்கள்.
ம். ம். ம்.
ஸோ இந்த ஸ்கீமை பண்ணி முடிச்சிட்டாங்க. இதற்கு பிறகு இந்த வண்டியில் வேலை செய்கிறதுக்கு ஆள் வேணும்ல. வண்டி எடுத்துட்டீங்க, இந்த வண்டியை ஓட்டணும், வண்டியை ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்ல.
ஆமா. ம். ஓட்டுறதுக்கான.
இதற்காக புளியந்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நான் கூட அந்த புகைப்படத்தை பதிவிட்டிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில.
ம். ம். பார்த்தேன்.
வேலைவாய்ப்பு முகாம்னு போட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
ஒரு எல்லோ கலர் டென்ட் மாதிரி ஒன்று போட்டு சிஎம்டபிள்யூ எஸ்எஸ்பின்னு போட்டு வேலைவாய்ப்பு முகாம் என்று நடத்தினார்கள் அல்லவா?
ம். ம். ம்.
இப்படி ஆட்களை எடுத்து இந்த வாகனங்கள் இரநூத்தி முப்பது வாகனங்கள் அல்லவா, எண்பத்தேழு பேர் அசல் பயனாளிகள்னு சொன்னேன்ல, அந்த அசல் பயனாளிகளையும் selvaperunthagai அவர்கள் மிரட்டி இருநூத்தி முப்பது வாகனங்களும் இப்போது செல்வ பெருந்தகையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன.
ஓ!
அதில் அந்த ஜென்கிரி நிறுவனம் எப்படி இது நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பியில் டெண்டர் பிட் பண்ணி டெண்டர் எடுத்துடுறீங்க, ரைட்டா?
ம்.
டெண்டர் எடுத்த பிறகு நீங்கள் இந்த ஜென்கிரி நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவீங்க. எனக்கு சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி ஒப்பந்தம் கொடுத்துருக்கு, அந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதற்கான பொறுப்பை நான் உங்களிடம் அளிக்கிறேன்.
ம்.
இப்போ சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி உங்களுக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்கும்ல கழிவுநீர் சுத்தம் பண்ணுறதுக்கு, அந்த பேமெண்ட்டை ஜென்கிரீனோட பொது கணக்கில் நீங்கள் டெபாசிட் செய்து விட வேண்டும்.
ம். ம்.
டெபாசிட் செஞ்சிங்கன்னா அந்த மொத்த பணமும் ஜென்கிரீன் நிறுவனத்துக்கு போகும்.
ஜென்கிரி நிறுவனம் இந்த நீங்கள் தான் சுத்திகரிப்பு தொழிலாளின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கவர்மெண்ட்டு மெட்ரோ வாட்டர் உங்களுக்கு ஒரு மாதம் மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். நீங்கள் டீசல் செலவு, லேபருக்கு வச்சேன்ல அந்த செலவு, வண்டி டயர் மாற்றின செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு, இந்த செலவெல்லாம் போக உனக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் என்று கொடுத்து விடுவார். மெட்ரோ வாட்டர் கொடுக்கும் மூன்று லட்ச ரூபாயோ ஐந்து லட்ச ரூபாயோ ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி தானே காசு, நிறைய வேலை கூட செய்திருப்பார்னு வச்சுக்கலாமே.
ம், ம், ம்.
அந்த பணம் மொத்தமும் ஜென்கிரி நிறுவனத்திற்கு செல்லும். இப்போது இந்த ஜென்கிரி நிறுவனத்தில் உள்ள இயக்குநர்கள் யார் என்ற கேள்வி எழுமல்லவா? ஒரு இயக்குனர் அந்த ரவிக்குமார் நாரா. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, டிக்கியோட தலைவர் என்று சொன்னேன் அல்லவா?
ஓ! ஆமா. ம். தலைவர். ம்.
ஒரு இயக்குனர் திரு ரவிக்குமார் நாரா. இன்னொரு இயக்குனர் யார் என்று கேட்டீர்கள் என்றால் திரு வீரமணி. அந்த வீரமணி யார் என்றால் செல்வ பெருந்தகையின் சொந்த அண்ணன் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களின் மகன்,
ஓ! அண்ணன் பையன்.
அண்ணன் அவர் மணிமங்கலத்தில் திரு செல்வ பெருந்தகையோட சொந்த ஊரில் இருக்கிறார்.
ஆ.
ஸோ இது ஸ்கேமா இல்லையா?
ம்.
அந்த பயனாளிகள் எல்லாமே வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள சுத்திகரிப்பு தொழிலாளிகளாக இருந்தால் இதில் பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை, நல்ல ஸ்கீம்ன்ட்டு போயிடலாம்.
ம்.
ஆனால் வாங்கினவங்க பூரா வட்டிக்கு விடுறவன், கந்து வட்டி பண்ணுறவன், ரவுடித்தனம் பண்ணுறவன்னா சுத்திகரிப்பு தொழிலாளிகள் பேரை சொல்லி ரவுடி பயலுங்க இந்த அரசோட மானியத்தை அனுபவிச்சாங்கன்னா அது மோசமான முறைகேடு மற்றும் ஊழலா இல்லையா?
ம். சரி, இப்போ தூய்மை பணியாளர்கள் இப்போ நேற்று பே- பே- பேட்டி அளித்தவங்க கூட ஒரு விஷயத்த ரொம்ப கிளியர் அண்ட் கட்டாக சொல்கிறாங்க. நீங்கள் பேசியதற்கு பிறகு தான் இந்த விவகாரத்தை வந்து வெளியில் தெரிஞ்சிருக்கு. இன்னும் வந்து வெளிப்படையாக பேசுகிறேன். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ரொம்ப இருபது வருஷமாக ஒப்பந்த பணியாளர் தான் இருக்கிறோம்.
தற்காலிக ஒப்பந்த பணியாளர்களா? ம்
ஆனால் இன்னும் இன்னும் எங்களை பர்மனெண்ட் பண்ணலை, எங்களுக்கு வந்து தொழில் முனைவோர் இதே வேண்டாம், எங்களை பர்மனெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எஸ்.
அப்போது இந்த விஷயத்தில் வந்து ஏன் அரசுக்கு இது பெரிய அளவில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறாங்க?
இது அரசாங்கத்துக்கு இது வசதியாக தெரியவில்லையா?
ம்.
ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கான், அவனை பர்மனெண்ட் பண்ணிங்கன்னா அவனுக்கு மாதம் நாற்பதாயிரம் முப்பது நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்கணும்.
ஆமாம், அது இல்லாமல் அவுட் சோர்ஸ்ன்னு வேறு மென்ஷன் பண்ணுறாங்க அவங்க.
இதைத்தான் அவுட் சோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆ.
இது அவுட் சோர்ஸ் தானே. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பணியாளர்கள் உங்களிடம் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்களை அவர்கள் கேட்பது, நான் இருபத்தி மூணு வருஷமாக தற்காலிக பணியாளராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்ன நிரந்தரம் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அவர்களை வைத்து தான் கழிவுநீர் சுத்தம் செய்ய வேண்டும்.
ம்.
அதற்கு பதிலாக தொழில் முனைவோரை உருவாக்குகிறோம்னு சொல்லிட்டு யாராவது ஒரு இரு இரநூறு பேருக்கு வண்டி கொடுத்துட்டு இந்த வேலையை நான் பார்த்துட்டேன்னா அப்போ தற்காலிக பணியாளர்களுக்கான தேவையே இல்லாமல் போயிடுது இல்லை.
ம். ம். இல்லை, அந்த ஒரு ஆபத்தை கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுறாங்களா?
இது அந்த அப்படி அந்த தற்காலிக பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டாம் என்பதற்காக இதை செய்கிறார்கள் என்று நான் அந்த குற்றத்தை சுமத்தவில்லை.
ம். ம்.
மாறாக தலித்துகளை, சுத்திகரிப்பு தொழிலாளிகளை, துப்புரவு பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறேன் என்று ஒரு கவர்ச்சிகரமான திட்டமாக இதை கொண்டு போய் selvaperunthagai அவர்கள் முன்வைக்கிறார்.
ம்.
அரசாங்கம் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன, இதில் இருக்கக்கூடிய ஊழல் என்னன்னே தெரியாமல் கவர்மெண்ட்டு மாட்டிக்கிச்சுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம். ஓ.
உங்களுக்கு நீங்கள் இந்த ஒரு தொழில் முனைவர் ஆக்குறேன்னு ஒரு இரநூத்தி முப்பது முப்பது பேருக்கு வண்டி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்காக தற்காலிக பணியாளராக இருபத்தி மூணு வருஷம் பணியாற்றுவேன் சார், நீங்கள் எங்கள் ஆளுங்க ஒரு நூறு பேரை தொழில் முனைவர் ஆக்கிட்டீங்க சார், என்ன பர்மனெண்ட் பண்ண வேணாம் சார்னு சொல்லுவாங்களே.
ம். ம்.
அவர்களது கோரிக்கை நியாயமானது, அது நிரந்தரமாக இருக்கும்.
ஆமாம்.
அதை சரி செய்வதற்காக இதை செய்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை.
ம். ம். ம்.
ஆனால் அவர்கள் இந்த அவுட் சோர்சிங் என்று குற்றம் சாட்டுவது இதைத்தான்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் இருபது வருஷமாக சாக்கடையை அள்ளிக்கிட்டு இருக்கேன், நான் என்னை பர்மனன்ட் பண்ணுன்னு சொல்லி கேட்டால் நீ எவனோ ஒருத்தனை, அது துப்புரவு தொழிலாளியாகவே இருக்கட்டுமே.
இல்லை, அதைத்தான் நான் கேட்குறேன். இப்போ இந்த மாதிரியான ஒரு கோணத்தில் டைவர்ஷனில் கொண்டு போய் முடிக்கிறாங்க அப்படின்னா, தொடர்ந்து இந்த மாதிரியான கோரிக்கைகள் வச்சேன் அப்படின்னா நான் வெளியிலேருந்து யூஸ் பண்ணிக்கிறேன், நாளைக்கு உனக்கே வேலை இல்லாமல் போயிடும் அப்படின்றத மிரட்டுறதுக்கான.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி இன்னும் பத்து பேருக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்றேன், அரசுக்கு செலவு குறைவல்லவா?
ம் ம் ம்
உனக்கு எதுக்கு நான் மாதம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்துட்ருக்கணும்? நீ போனஸ் கேட்ப, இன்க்ரிமெண்ட் கேட்ப, சங்கம் வச்சு போராடுவ. மாறாக தலித்துகளை தொழில் முனைவோர் ஆக்குவேன்றது கவர்ச்சிகரமான ஒரு திட்டத்தை செயல் பண்ணி உன்னை பூரா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன்ல. நீ எதுக்கு இங்கே எதுக்கு வேலை செய்கிற? டிக்கியோட வண்டியில் போய் வேலை செய்ய.
ம்
புரியுதா உங்களுக்கு? நீ எதுக்கு மெட்ரோ வாட்டர் எதுக்கு உனக்கு காசு கொடுக்கணும்? உன்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டேன்னா நீ ஆட்டோமேட்டிக்காக இந்த வண்டிக்கு வேலைக்கு போவல்ல.
ஆமாம்.
இதுதான் இதோட நோக்கமாக நான் பார்க்குறேன்.
ம் ம்
இந்த விஷயத்தில் selvaperunthagai ரவிக்குமார் நாரா தான் இதை பிச் பண்ணுறாரு. ஏன்னா ரவிக்குமார் நாரா தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திலலாம் இதே மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணி ருசி கண்டுட்டார். தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி இருக்குங்க இருக்குது என்று சொல்லும்போது தான் selvaperunthagai அவரை அழைத்து வருகிறார். பாருங்க, திராவிட மாடல் முதல்வர் ஒருத்தர் இருக்காரு, எதுவுமே தெரியாது. எங்கேயாவது கொஞ்சம் விவரமான சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க. இங்கே அந்த பிரச்சனையே கிடையாது நமக்கு. கூட்டு போய் எப்படி ரெடி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கன்னு கூட்டு வந்தார். அதே போல தானே நடந்தது. ரவிக்குமார் நாரா யாருன்னு விசாரிக்கணும்ல ஃபர்ஸ்ட். இது ஒரு அடிப்படையான விஷயமா இல்லையாங்க?
ம் ம் ஆமாம்.
யோ, பயனாளிகள் பட்டியல் எங்களுக்கு தெரியாது.
ம்
கவர்மெண்ட் வச்சு நடத்துகிறோம், யார் உண்மையான பயனாளிகள் அப்படின்றது எங்களுக்கு தெரியாதா? துப்புரவு தொழிலாளிகளோட பட்டியல் சிஎம்டபிள்யூ எஸ்எஸ்பியிலும் இருக்கிறது, சென்னை மாநகராட்சியிலும் இருக்கிறது அல்லவா? அவங்களேருந்து நாங்கள் பயனாளியை எடுத்து கொடுத்துட்டு போகிறோம், நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு என்று தானே ஒரு அரசு கேட்டிருக்க வேண்டும்.
ம் ம்
ஒரு தனியார் நிறுவனம் நான் பயனாளிகளை கண்டறிஞ்சு தரேன்னு சொல்லும்போது அவங்க கூட யாராவது உலகத்தில் ஒப்பந்தம் போடுறது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? இப்போது அந்த ஏஎஸ்பி லாஜிஸ்டிக்ஸ் என்று ஒரு பெயர் பலகை இங்கே இப்போது கூட அந்த போர்டு இருக்குது, இப்போ நேரம் ரிமூவ் பண்ணாலும் பண்ணியிருப்பார், இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா?
ம் ம் ம்
அது என்னவென்று கேட்டீர்கள் என்றால் அக்ஷயா selvaperunthagai லாஜிஸ்டிக்ஸ், ஏஎஸ்பியோட முழு வடிவம் A for Akshaya, S P for selvaperunthagai.
ஓ. ம் ம்
அந்த ஏஎஸ்பி லாஜிஸ்டிக்ஸை வச்சு தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பு இருக்கிறது என்று நான் பின்னாளில் தெரிந்து கொண்டேன்.
ம்
அந்த கட்டடம் செல்வ பெருந்தகையுடையது.
ஓ.
அதில் தான் இந்த ஜென்கரி நிறுவனத்தோட ஒப்பந்தம் செய்யக்கூடிய இந்த ஜென்கரி நிறுவனம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இது எனக்கு கையில் கிடைத்த ஒரு சாம்பிள் அக்ரிமெண்ட்டு. அந்த ஜென்கரி நிறுவனம் சுத்திகரிப்பு தொழிலாளிகளோட ஒப்பந்தம் போட்டார்கள் என்று சொன்னேன் அல்லவா, அதில் ஒரு சாம்பிள் ஒப்பந்தம்.
ம் ம் ஆமாம்.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பி புத்தநேசன் என்பவர் ஒரு இதில் வந்து சாட்சியாக கையெழுத்திட்டிருப்பார்.
ம் ம்
இந்த புத்தநேசன் யார் என்றால் செல்வ பெருந்தகையால் வார்டு கவுன்சிலர் ஆகப்பட்ட ஆக்கப்பட்ட எழுபத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலரான திருமதி சுமதி அவர்களின் கணவர் தான் இந்த selvaperunthagai.
ம் ஓ.
இந்த புத்தநேசன் தான் செல்வ பெருந்தகைக்காக சுத்திகரிப்பு தொழிலாளிகளெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி என் வீட்டில் தாக்குதல் நடத்தியவர். selvaperunthagai போட்டிருக்காரு, மாமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற புத்தநேசன் என்னை வந்து சந்தித்து வாழ்த்து பெற்றார் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஆ. ம் ம்
அந்த புத்தநேசன் தான் இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது.
ம்
அண்ட் நேற்று இரண்டு பேரை கைது செய்தார்கள் அல்லவா, அந்த கைது செய்யப்பட்ட அந்த இரண்டு பேரும் புத்தநேசனின் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள்.
ஆமாம். ஓ.
பாஸுக்கு தெரியாமல் இந்த வேலையை போய் பார்ப்பாங்களா அவங்க?
இந்த கட்டை மட்டும் தான் கட் பண்ணி வைரல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதில் அந்த கான்டெக்ஸ்ட் கூட தவறான போக்கத்தில் இல்லை அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது.
ஆ எனக்கு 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 ரொம்ப வருத்தமான விஷயம் என்னவென்றால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட இதற்கு விழுந்து விட்டார். துப்புரவு தொழிலாளிகளை இழிவாக பேசியது தவறு, ஆனால் அதற்கு இதர் எதிர்வினை அல்ல அப்படின்ட்டு தான் சொல்லித்தானே. எங்க இழிவாக பேசுனேன்?
பாலம் கட்டுறதுல துட்டடிக்கிறவனை கூட நான் மன்னிச்சிருவேன். ஒரு கட்டடம் கட்டுறது, ஒரு அரசு கட்டடம் கட்டுறாங்க, அதில் துட்டடிக்கிறவனை கூட மன்னிச்சிடலாம். துப்புரவு தொழிலாளி பேரை சொல்லி திருடுறேன்னா நீ கேவலத்திலும் கேவலமானவன்ட்டு தான் அதில் சொல்லியிருப்பேன்.